அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமான கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் என ஆன்மீக உலகம் கொண்டாடப்படுகிறது. முருகனின் பாதங்களை சரணடைந்தால் தீராத வினைகளும் தீர்ந்து பல விதமான நன்மைகள் ஏற்படும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகப்பெருமான வீட்டிலேயே எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதைய காலகட்டத்தில் முருகப்பெருமான வழிபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. முருகன் கோவில்கள் முருகனின் மந்திரங்களை தேடி தேடி படிப்பவர்கள், நேரில் சென்று வழிபடுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்தே வருகிறது. தினமும் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசிக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிய முறையில் வழிபட விரும்புவார்கள். ஆனால் இன்றைய பரபரப்பான காலத்தில் கடுமையான வேலைப்பளுவிற்கு இடையில முருகப்பெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவது எப்படி என்பதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நம்ம மனதார வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முருகன் வழிபாட்டை துவங்குவதற்கு நாளென்று காலையில் எழுந்து சரவண பொய்கையில் குளிப்பதாக நினைத்து ஓம் சரவண பவம் எனும் மந்திரத்தை சொல்லி தண்ணீரை மேலே ஊற்றி சுத்தமாக குளிக்க வேண்டும். பிறகு பூஜை அறைக்கு வந்து முருகா என்று மனதார நினைத்து கை நிறைய திருநீறு எடுத்து நெற்றியில நிறைய வைத்து கொள்ள வேண்டும். முருகனின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைக்க வேண்டும். அப்படி ஏற்றும் போது நாம் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்ல வேண்டும். மனதால் முருகப்பெருமானை நினைத்து தினமும் தவம் இருப்பது போல அவரது நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். முருகப்பெருமானின் மூல மந்திரமான ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை சொல்ல வேண்டும். அந்த மந்திரத்தை வாய்விட்டு சொல்லக்கூடாது, மனதிற்குள்ளே சொல்ல வேண்டும். அதே சமயம் நீங்கள் சொல்லும் மந்திரம் உங்களுடைய காதில் மட்டுமே படும் வகையில் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை 11 அல்லது 21 அல்லது உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்லலாம். கண் மூடி மந்திரங்களை சொல்லும்போது தேவையற்ற பலவிதமான நினைவுகள் வந்தாலுமே அதை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். கந்தர் அலங்காரம், திருப்புகழ் ஆகியவற்றில் இருந்து ஏதாவது ஒரு பாடலை நாம் தினமும் பாட செய்ய வேண்டும். பாடலை பாடும்போது கையில் பூக்களை வைத்து கொண்டு பாட வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு இந்த பாடலை பாடக்கூடாது. முருகப்பெருமானின் முகத்தை பார்த்தபடியே பாட வேண்டும். அப்படி பாடும்போது முருகனின் கண்கள் அசைவது, அவர் சிரிப்பது போன்றவை நம்முடைய கண்ணுக்கு தெரிவதை உணர முடியும். இந்த பாடலை சொல்லிக்கொண்டு கையில் உள்ள பூக்களை முருகனின் பாதங்களை போட்டுவிட்டு கற்பூர ஆராத்தி காட்டி வாய்விட்டு சத்தமாக அரோகரா சொல்ல வேண்டும். இப்படி முருகப்பெருமான மனதார நினைப்பதும் முருகனின் பாதத்தில் இருக்கக்கூடிய பூவில் ஒன்றை எடுத்து உங்களுடைய சட்டையிலோ அல்லது கைப்பையிலோ வைத்துக்கொண்டு வேலைக்கு செல்லலாம். வீட்டிலிருந்து கிளம்பும்போது கையில் திருநீரை எடுத்து நாம் விட்டுக்கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்களாக இருந்தால் அஷ்டாங்க நமஸ்காரமும், பெண்களாக இருந்தால் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்து வழிபட வேண்டும். பிறகு முருகனின் ஏதாவது ஒரு பாட்டை தேர்வு செய்து அலுவலகம் செல்லும் வழியில் பாடிக்கொண்டோ அல்லது அந்த பாடலை கேட்டுக்கொண்டு செல்லலாம். இப்படி தொடர்ந்து செய்வதால் முருகப்பெருமான் எப்பொழுதுமே நம்முடைய கூடவே இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எடுக்கும் காரியங்களில் வெற்றியும் நன்மையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனதார முருகப்பெருமானை வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. தமிழ் கடவுளான முருகப்பெருமான பலருக்குமே இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று சொல்வாங்க. அப்படி என்ன பிரச்சனை என்றாலுமே, என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றாலுமே கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும். வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனை, நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலும் விரதமிருந்து வழிபட்டாலும் சகல நன்மைகளும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். அவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருகனின் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அப்படி யாரெல்லாம் முருகப்பெருமான வழிபட்டால் அதிர்ஷ்டம் அதிகம் பெறலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவர்கள், செவ்வாய் ஓரையில் பிறந்தவர்கள் முருகனின் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாயின் நட்சத்திரமாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிசம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் முருகனின் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேசம், விருச்சகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருகனின் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். திதியின் அடிப்படையில் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவர்களாக இருந்தால் நவமி, தசமி திதிகளில் பிறந்திருந்தால் இந்த திதி வரும் நாட்களில் முருகப்பெருமான வழிபட்டால் யோகங்கள் உண்டாகும். அது தவிர வீடுகளில் மகிழிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தாலுமே வாங்கி கோவிலுக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். செம்பாலான வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்குரிய உலோகம் செம்பு. அதனால் செம்பாலான மோதிரம் போன்று செய்து உங்களுடைய கையில் அணிந்து கொள்ளலாம். செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைப்பது, முழு துவரையை அடிக்கடி நாம் உணவில் சமைப்பது, துவரை பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தால் யோகங்கள் பெருகி கொண்டே இருக்கும். அது தவிர கந்தகுரு கவசத்தில் முருகனின் மூல மந்திரம் இருக்குது. அதை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அத்தனை விதமான துன்பங்கள்ல இருந்துமே விடுபடலாம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். 1,00,000 முறை உச்சரித்தால் நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும். யம பயம் நீங்கும். கோடி முறை உச்சரித்தால் முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவார் என்பது நம்பிக்கை.
இதுபோல் முருகனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வந்து முருகனின் அருளை நாம் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பொதுவாக முருகனுக்குரிய விரதம், வழிபாடு ஆகியவை எதுவாக இருந்தாலுமே முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, பூசம், விசாகம் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு நாட்களில் துவங்கலாம். விரதத்தை துவங்கும் போது அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முதல்ல குலதெய்வத்தையும் விநாயகரையும் வழிபட்டு விட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று உன்னை தேடி நான் துவங்கும் இந்த விரதத்தை எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக நிறைவடைந்து அந்த விரதத்திற்குரிய முழு பலனும் எனக்கு கிடைப்பதற்கு துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம மனதார வேண்ட வேண்டும். 21 நாட்கள் தினமும் 3 வேளையும் சாப்பிடாமல் இருப்பது முடியாத காரியம். அதனால் தினமும் ஒரு வேளை மட்டுமே உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், அல்லது தினமும் ஒரு வேளை மட்டுமே உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். காலை மாலை 2 வேளையும் குளித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயே முருகனுக்கு பூஜை செய்ய வேண்டும். முருகனுக்கு நைவேத்தியமாக காய்ச்சிய பால் தேன் கலந்து வைத்து வழிபடுவ வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறையில் விரதம் இருந்தால் 21 நாட்கள் விரதம் நிறைவு செய்வதற்குரிய முருகனிடம் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபடுவது முருகனின் வீரம் மற்றும் யுத்த திறன்களுக்கான கடவுள். செவ்வாய் கிரகத்துடன் முருகனுக்கு நேரடி இணைப்பு உண்டு. எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு மாலை அணிவதற்கு முன் தெரிந்து கொள்ள வேண்டியவை. முருகனுக்கு மாலை அணியும் போது 108 மணிகள் கொண்ட ருத்ராட்ச மாலை மட்டுமே அணிய வேண்டும். மனதால் முருகனை நினைத்து தினமும் தவம் இருப்பது போல அவரதுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே நாம் வழிபடுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர். இவரை வணங்கி தொடங்கும் செயல்கள் அனைத்துமே வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை தோறும் அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடித்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். பின்னர் வீட்டிற்கு திரும்பியதும் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டுமே அருந்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாடல் செய்வது ரொம்பவும் நல்லது. முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த விரதத்தை 9 செவ்வாய்க்கிழமைகளில் கடைபிடித்தால் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கிவிடும். வீட்டில் உள்ள பண கஷ்டம் சரியாகிவிடும். விரத நாட்களில் முருகனுக்கு பிடித்த காவி ஆடைகளை அணிந்து வழிபடுவது நல்லது. அதே போல் செந்நிறத்தில் நைவேத்தியம் கனிகளை வைத்து தீபாரதனை செய்து வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.